மாவட்ட பொறுப்பாளர்களே, செயற்குழு உறுப்பினர்களே,
கையில்
இன்று ஏற்பாடு செய்திருந்த இந்த கூட்டம் ஒரு சிறப்பான கூட்டமாகவே கருதப்பட வேண்டியுள்ளது.
கையில் வச்சு வாய்க்கு நேரம் வாய்க்கு நேரம் வச்சுக்கோங்க சார்.
பணியிலே இருந்து இருக்கும் பொழுது எண்பது வயது அடைந்தவர்களை, எண்பது வயதுக்கு மேல் உள்ள நபர்களுக்கு மாநில மையத்தில் இருந்து நினைவு பரிசு வழங்குவதற்காக நினைவு பரிசுகள் நம்மளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முதல்ல இந்த சப்ஜெக்டை முடிச்சுக்கிட்டு அப்புறம் இன்னொரு சப்ஜெக்ட் போவோம்.
சார்
அந்த நினைவு பரிசுகள் என்னென்னா, மதுரை மாவட்டத்தில் வந்து மொத்தம் எட்டு பேருக்கு என்னமோ வந்திருக்கு.
பத்து பேர் பத்து பேர் சார், மொத்தம் பத்து பேர்.
அதில் இங்கே மதுரையில் மட்டும் ரெண்டு பேர். அது அதில் வந்து மரியாதைக்குரிய ஆதாரக்கலை தலைவர் அண்ணன் நடராஜனும் துணைத் தலைவர் மகாலிங்கம் அவங்க ரெண்டு பேரும் after the age of eighteen எயிட்டீன்றதில் அவங்க கவர் ஆகுறாங்க. அவங்களுக்கு நினைவு பரிசு கொடுத்துருக்காங்க. இந்த நினைவு பரிசு அந்தந்த மாவட்ட சங்கத்திலேயே கூட்டம் போட்டு முதல்ல மாநில மையத்திலிருந்து வந்து கொடுக்கறதாக பேசி முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் மாநில மையத்திலிருந்து வந்து நடத்துறதுக்குள்ளேயே நிறைய பேருக்கு காணாமல் போயிட்டாங்க. நாங்கள் எழுதுனோம், மதுரை மாவட்டத்திலேருந்து எழுதி இது இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு கூட்டம் போட்டு கொடுக்கலான்னு இன்றைக்கி முடிவு பண்ணும்போதே அந்த சொல்கிறதுல பாதி பேர் காணாமல் போயிடுறாங்க. அதனால் இதை வேறு மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் உடனே எல்லா மாவட்டத்துக்குமே அனுப்பிச்சி வச்சு அங்கங்கே ஒரு மீட்டிங் போட்டு நீங்கள் அவங்கள ஆனர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை இங்கே அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இன்று இந்த இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் நமது மரியாதைக்குரிய ஆதாரக்கலை தலைவர் அண்ணன் நடராஜன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய க மகாலிங்கம் அவர்களுக்கும் இந்த மாநில மையம் வழங்கிய நினைவு பரிசினை வழங்கி வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றோம். தயவு செய்து சிறந்த கரகோஷத்தோடு சார் வாங்க வாங்க, நீங்கள் வாங்க,
முதல்ல முதல்ல
சார் இவர் வந்துட்டாரு.
இங்கே வாங்க, முன்னாடி வாங்க.
ஐயா திரு நடராஜன் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஆ எந்திருங்க,
முதல்ல நீங்கள் தான் மாநகர தலைவர், எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
எந்திரிங்க. ஓகே.
அடுத்து மாநகர துணைத் தலைவர் திரு மகாலிங்கம் அவர்கள், கே மகாலிங்கம் அவர்களுக்கு நினைவு பரிசு மாநில மையத்தால் வழங்கப்பட்டது இப்போ அளிக்கப்படுகிறது.
க மகாலிங்கம்.
அருமை. அப்புறம் அண்ணன் கந்தசாமி அவர்கள் இங்கே கை கொடுங்க.
எங்க கன்சாமி எங்க வந்துட்டாரு?
கந்தசாமி அண்ணே எங்க?
வாங்கண்ணே, இங்கே வாங்கண்ணே, உள்ளே வாங்கண்ணே, அண்ணே உள்ளே வாங்கண்ணே,
ஆ, சமயநல்லூர் அண்ணன் கந்தசாமி தோதா வர்றாரு. இல்லை வாங்க, மெதுவா மெதுவா தட்டிடாம அப்படி அப்படி வாங்க, இப்படி வந்து.
இப்படி வாங்கண்ணே. இதை திருப்பி வச்சா கேமராவை ஆ எடுத்துக்கிட்டு இருக்கா.
இல்லை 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 அது கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம், அங்கிட்டு வாங்க.
இந்தாங்க கொடுங்க.
ஆ
நீ கொடுங்க, நீ கொடுங்க, நீங்க கொடுங்க, வாங்க தலைவர். அப்படி இல்லை.
திரு கந்தசாமி அவர்கள், ஓய்வு பெற்ற துணை ஆட்சியர் அவர்கள், சமயநல்லூர் தலைவர் அவர்களும் இந்த பரிசு பெறுகிறார், நினைவு பரிசு பெறுகிறார். நன்றி நன்றி நன்றி. கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டார். கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டார்.
வந்துட்டார் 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 வந்துட்டார்.
இது பாக்கெட்டில் மாட்டிக்கிடுங்க, லேசாக சொருகிட்டீங்க போதும்.
ம்
பரமசிவ ஐயா தான் எடுத்து வந்தார். ஆமாம், இல்லை கையில் வச்சுங்க, கையில் அப்படி பேசுகிறது இப்படி. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம்
இப்போ இந்த நினைவு பரிசு வழங்குறது வந்து போன திருச்சியிலே இவர்களுக்கெல்லாம் அளித்திருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் என்னன்னா, நினைவு பரிசாக கொடுத்து திருச்சியில் நடக்கிற பெரிய மாநாடு, வெள்ளி விழா மாநாடு, இருபத்தஞ்சாவது ஆண்டு நிறைவு பரிசுல அதுக்குண்டான மாநாடை அதில் இதுலேயே நேரம் போயிடும் அப்படிங்கிறத கருதி பிற்காலத்தில் பிற்பாடு கொடுத்துக்கிறோம்னு அவர் ஒத்தி வச்சாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் நம்ம மாவட்டத்திலேருந்து போனதெல்லாம் சரி பார்த்தாங்க. பழையபடியும் வேற யாராவது விடுதல் இருக்கா, இல்லை ஏற்கனவே நீங்கள் ரிப்போர்ட் பண்ணதில் எதுவும் அடிஷனலாக எதுவும் இருக்கா, அடிஷன் டெலிஷன் நம்ம கரெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா எலெக்ஷனில், அந்த மாதிரி வேறு ஏதாவது விவகாரம் வந்துச்சா, அதையும் ஃபைனல் பண்ணி அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு தலைவரும் துணைத் தலைவரும் வாடிப்பட்டிக்கு வாடிப்பட்டிக்கு எலெக்ஷனுக்காக போயிருக்கிறோம். அப்போ போயிருக்கிறோது பார்த்தா எர்ரம்பட்டியிலேருந்து ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். அவர் பேர் ஏ ராமன். அவர் வர்ற போதே ரொம்ப தள்ளாடி போய் வந்தார். அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணார். கேட்டோம், ஐயா உங்களுக்கு வயசு, எனக்கு வயசு எண்பத்தி மூணு ஆகுதுங்க அப்படின்னு. ஐயோ இந்த ரிப்போர்ட்டில் உங்கள் ரிப்போர்ட்டில் இல்லையங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ராஜேந்திரன் கேட்டவொடனே, சார் சார் விட்டு போச்சு சார், மறந்துடாதீங்க, இவர் வேறையும் சேர்த்து அனுப்புங்க சார் அப்படின்னு சொன்னவர் அவங்க அதையும் சேர்த்துட்டாங்க. அது பெரிய சமாச்சாரம். அதனால் நம்ம மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ரிப்போர்ட் பண்ணவங்க மொத்தம் பத்து பேர்.
இல்லை பேசுங்க.
பத்து பேரில் வந்து வாடிப்பட்டி தலைவர் குருசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடந்த ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இயற்கை மரணம் எய்தி விட்டார். அதை வந்து அதனால் அவங்க ஃபேமிலிக்கு நம்ம கொடுத்து விட்ருவோம். மற்றபடி வாடிப்பட்டியில் மொத்தம் அஞ்சு பேர். மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அண்ணன் நடராஜன் அவர்கள் தலை தலைவர், துணைத் தலைவர் திரு மகாலிங்கம் அவர்கள். அது தவிர திருமங்கலத்தில் ரெண்டு பேர். ஏற்கனவே இப்போ செயலாளராக இருந்து தொண்ணூற்றி மூணு வயசுக்குன்னா தொண்ணூற்றி மூணு ரூபா அனுப்புவார் மணியாளர் அவர் ஒருத்தர். அதே மாதிரி இன்னொருத்தர் ரெண்டு பேர். வாடிப்பட்டில் அஞ்சு பேர். சமயநல்லூரில் அண்ணன் நல்ல வேளையாக Thiru K S Kandasamy deputy collector ஓய்வு அவர்கள் வந்து நேரடியாக இன்றைக்கி வர வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. டைரி கேலண்டர் வாங்குறதுக்காக வந்தவர். நல்ல வேளை அவருக்கு பரிசும் இயற் மாநில மையத்தோட பரிசு இன்று அளித்து அவரை கௌரவப்படுத்தியிருக்கிறோம். ஆமாம், மாநில மையத்திற்கு இந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். ஆமாம், மற்றபடி அடுத்த சப்ஜெக்டுக்காக இந்த டீ வடை சப்ளை பண்ண பிறகு ஆ அவர் அவர் இப்பொழுது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க. இந்த இதை வாங்கினவரை கொஞ்சம் வாழ்த்தி பேசட்டும். இந்த.